கரூர், கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி, வேடசந்தூர், விராலிமலை மற்றும் மணப்பாறை ஆகிய 6 சட்டமன்றங்களை உள்ளடங்கியது கரூர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கு அதிமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியும் பாராளுமன்ற துணை சபாநாயகருமான தம்பிதுரை போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி களத்தில் இருக்கிறார். அமமுக, நாம் தமிழர் கட்சி, மக்கள் நீதி மய்யம் போன்ற கட்சிகளும் போட்டியிடுகின்றன. தம்பிதுரை கடந்த 10 ஆண்டுகளில் இந்த தொகுதிக்கு என்ன செய்தார் என கேளுங்கள் என ஜோதிமணி செல்லும் இடங்களெல்லாம் உசுப்பிவிட்டு செல்ல, அதற்கு தகுந்தாற்போல் பல இடங்களில் வாக்காளர்கள் காலி குடங்களுடன் தம்பிதுரையை விரட்டியடித்த சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளன. பதிலுக்கு தம்பிதுரை அரசு மூலம் செய்யப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் எம்பியாக இருந்த தன்னால் கொண்டுவரப்பட்டதுதான் என கூறி வருகிறார். கரூரை பொறுத்தவரையில் தம்பிதுரைக்கே வாக்குகள் அதிகம். கிருஷ்ணராயபுரம் எப்பொழுதும் அதிமுகவுக்கு சாதகமான தொகுதியாகவே இருந்து வந்துள்ளது. அரவக்குறிச்சி தொகுதியில் திமுகவின் பலம் கூடி முன்னிலையில் இருக்கிறது. வேடசந்தூரில் இத்தொகுதி எம்எல்ஏவான டாக்டர் பரமசிவத்தின் செல்வாக்கு தம்பிதுரைக்கு ஓட்டுகளை பெற்றுத்தரும் என்றாலும் ஜோதிமணியை பெண்கள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடி வருகிறார்கள். மணப்பாறை மற்றும் விராலிமலை தொகுதிகளில் தம்பிதுரை எதுவும் செய்யவில்லை என்ற குறை இருந்தாலும் ஊழல், சொத்து குவிப்பு, பெண்கள் தொடர்பு என எந்தவிதமான கெட்ட பெயரும் இல்லை என்பது அவருக்கு பிளஸ். மொத்தத்தில் இங்குள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் தம்பிதுரையும் ஜோதிமணியும் தலா 2 தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கிறார்கள். 2 இடங்களில் இழுபறி நிலை நீடித்தாலும் ஓட்டுப்பதிவு அதிகமாக இருந்தால் தம்பிதுரை டெல்லி செல்வது உறுதி என்பதே கரூர் நிலவரம்.